வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. நீங்கள் ட்ரையல் நம்பர் எனக்கு சரியாக தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா மேட்ச் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி 24/8/2025 இன்றைக்கி result 708 923. 923க்கு இன்றைக்கும் ஒரு அற்புதமான மாஸ் வின்னிங் நம்ம கொடுத்துக்கிறோம். ஆல் போர்டை பொறுத்தவரைக்கும் 3ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம். அது சி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். பிசி பெஸ்ட் போர்டில் நம்ம 2ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம். அது பி போர்டில் நமக்கு போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடச்சிருக்குது. வாழ்த்துக்கள் நண்பர்களே. My target எடுத்திருந்தீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை ஏபிபிசி ரெண்டில் எது எடுத்திருந்தாலும் 23 அப்படிங்கிற ஒரு பிசி அழகாக ஒரு செட் பாஸ் பண்ணியிருப்போம். ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். பெண்டிங் டார்கெட் கூட பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பி போர்டில் 2ஆம் நம்பர் தான் வரும் நான் டார்கெட் பண்ணி கொடுத்தேன். அதுமாதிரி டார்கெட் நம்ம சூப்பராக வந்து ஹிட் பண்ணோம். இதை பார்த்து நீங்கள் வின் பண்ணியிருந்தாலும் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் பாருங்கள், 3 டிஜிட் நம்ம டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு நம்பரில் 3 டிஜிட் நமக்கு போயிட்டே இருக்குது. நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வாரத்தில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஏகப்பட்ட வின்னிங் மிஸ்ஸிங். ஸோ அதில் இன்றைக்கும் ஒரு மிஸ்ஸிங் தான். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 923 அவங்க அடித்த result நம்ம 723 அடித்தோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 7ஆம் நம்பர் வச்சிட்டோம். ஏ போர்டில் வந்தது 9ஆம் நம்பர். ஏ போர்டு தான் இன்றைக்கி நம்ம சொதப்பிட்டோம். பிசி நம்ம சூப்பராக பாஸ் பண்ணியிருந்தாலும் ஏ போர்டில் சொதப்பினதுனால இன்றைக்கி 3 டிஜிட் வந்து நம்ம கையை விட்டு போயிடுச்சு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம hard work போடுறோம், அப்படி இருந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் போகுது. ஏதாவது ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக்கில் தான் போயிட்டே இருக்குது. ஸோ நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு ஒரு அற்புதமான வெற்றி கிடைச்சிருக்கு. ஒரு வேளை வந்து நீங்கள் இதை பார்த்து வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள், சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பெண்டிங் டார்கெட்டை பொறுத்த வரையும் result வந்து 923க்கு நம்ம பி போர்டில் 2ஆம் நம்பர் நம்ம டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம். பாருங்க, ரவுண்ட் பண்ணி கொடுத்துருந்தோம். நம்ம ரவுண்ட் பண்ணி கொடுத்த மாதிரியே சூப்பராக வந்து பாஸ் ஆயிருச்சு. அதேமாதிரி ஏ போர்ட்லேயும் 2ஆம் நம்பர் தான் நான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரல. பி போர்டில் வந்து 2ஆம் நம்பர் சூப்பராக வந்திருக்கு. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா result 923 923க்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி இது எடுத்திருந்தீங்கன்னா 23 அப்படிங்கிற பிசி நீங்கள் ஒரு செட் அழகாக வின் பண்ணிருக்கலாம். இல்லை நான் my target தான் எடுத்தேன் அப்படின்னாலும் இதுலேயும் 23 அப்படிங்கிற பிசி நீங்கள் எடுத்துக்கலாம். ரெண்டில் எது எடுத்திருந்தாலும் ஒரு பிசி வந்து சூப்பராக நீங்கள் அழகாக தட்டி தூக்கிருக்கலாம். வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க. Okay friends, formula all board கொடுத்துருந்தோம். நேற்று நம்ம சொல்லியிருந்தோம் 3ஆம் நம்பர் அல்லது 8ஆம் நம்பர் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அடித்த நம்பரே திரும்ப வந்துச்சுன்னா 3ஆம் நம்பர் வரதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது நம்ம சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரி அடித்த நம்பர் தான் திரும்ப அடிச்சிருக்கிறாங்க. ஸோ 923 ரிசல்ட்டுக்கு 3ஆம் நம்பர் நமக்கு சூப்பராக வந்து ஹிட் பண்ணி கொடுத்துருக்குது. இந்த 2 நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது வரும்னு சொன்னேன். சொன்ன மாதிரி ஒரு 3ஆம் நம்பர் ஒரு அற்புதமான மாபெரும் வெற்றி. ஆல் போர்டில் 3 8 result வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மேட்ச் பண்ணியிருப்பீங்க. ஸோ அதில் 923க்கு 3ஆம் நம்பர் சி போர்ட்லேயே ஒரு அற்புதமாக வெற்றி நண்பர்களே. ஸோ 3ஆம் நம்பர் வந்து வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் நேற்று நம்ம கொடுத்தது 7, அதோட பவர் 2 கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக வந்து வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அடித்த நம்பரை திரும்ப அடிப்பாங்கன்னு சொன்னேன். இன்றைக்கி அடித்த நம்பர் தான் திரும்ப அடிச்சிருக்கிறாங்க. ஓகேங்களா? இன்றைக்கி வந்து பிசி வந்து பார்த்தீங்கன்னா நேற்று 32, இன்றைக்கி 23. ஓகேங்களா? இதுதான் ரிசல்ட்டாமா.
நேற்று வந்து 32 பிசி, இன்றைக்கி 23 பிசி அப்படி திருப்பி வச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதே தான் வந்து நம்ம கொடுத்துருந்தோம். அடிச்ச நம்பரே திரும்ப அடிப்பாங்கன்னு சொன்னால் அதே மாதிரி தான் அடிச்சிருக்காங்க. மூணாம் நம்பர் ஏற்கனவே ஆல் போர்டில் கொடுத்துட்டோம். இது நம்ம சி போர்டில் பிசி பெஸ்ட் போர்டில் நம்ம கொடுத்தது முடியாது ரெண்டாம் நம்பர். அந்த ரெண்டாம் நம்பர் நமக்கு பி போர்டில் போர்டு மாறாமல் தில்லுக்கு துட்டாக பாஸ் ஆகிருக்கு. ஸோ ஒரு அற்புதமான வெற்றி நண்பர்களே. பிசி பெஸ்ட் போர்டை பார்த்து நீங்கள் ரெண்டாம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள், சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்மா 3 டிஜிட் நம்ம கொடுத்துருந்தோம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 3 டிஜிட் ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. நீங்கள் பார்த்துருப்பீங்க 923 தான் இன்றைக்கி அடிச்ச result. நம்ம பாருங்கள் 723 கொடுத்துட்டோம். ஜஸ்ட் மிஸ்ஸு. நம்ம 23 அப்படியே பிசி நம்ம சூப்பராக வந்து பாஸ் பண்ணிட்டோம். ஆனால் அந்த ஏ போர்டில் 7ஆம் நம்பர் வச்சிட்டோம். ஆனால் வந்தது 9ஆம் நம்பர், ஜஸ்ட் மிஸ் தான். ஓகேங்களா? ஸோ இந்த ஏ போர்டில் மட்டும் நம்ம சொதப்பிட்டோம். இல்லைன்னா இன்றைக்கி 3 டிஜிட் நம்ம சூப்பராக தட்டி தூக்கிடலாம். இன்றைக்கி ஜஸ்ட் மிஸ்ஸில் நம்ம 3 டிஜிட் கைவிட்டு போயிடுச்சு. ஸோ இந்த மாதம் ஃபுல்லுமே நமக்கு ஏகப்பட்ட வின்னிங் நம்ம ஜஸ்ட் மிஸ்ஸில் 3 டிஜிட் நம்ம விட்டுருக்கிறோம். எல்லாம் ஒவ்வொரு நம்பரில் தான் நமக்கு மிஸ் ஆகி போயிருக்கு. ஸோ ஓகே நண்பர்களே, இன்றைக்கி நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு ஒரு நல்ல வெற்றி தான் கிடைச்சிருக்கு. ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள், சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி 25/8/2025 பாக்கியத்தாரா 17 ட்ராகோட கெஸிங்ஸை பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வந்து பார்த்தீங்கன்னா பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்தி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வந்துடும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதி ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers and tips உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்சவரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்துக்கான வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பெண்டிங் டார்கெட்டை பார்த்துடலாம். ஏ போர்டில் 5 வந்து 21 நாள், 7 வந்து 18 நாள், 2 வந்து 15 நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு 7 அல்லது 2ஆம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. பி போர்டில் வந்து 1 வந்து 22 நாள் ஆகுது. இந்த 1ஆம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. சி போர்டில் 9 வந்து 30 நாள் ஆகுது, 4 வந்து 15 நாள், 5 வந்து 14 நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு 9 நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம பெண்டிங் டார்கெட்டில் இந்த மாதிரி தான் மேட்ச் ஆகுது. உங்கள் கணக்கில் வருதாங்கிறத பார்த்து எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் பார்த்துடலாம். 32 37 39 93 23 27 29 92 73 72 79 97 02 20ன்னு எடுத்துக்கிறோம். இதில் வந்து ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். ஸோ உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் லிமிட்டாக ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க நண்பர்களே. மை டார்கெட்டை பொறுத்தவரைக்கும் 37 73 39 93 27 72 29 92 கொடுத்துக்கிறோம். இந்த டார்கெட்டில் நம்ம கொடுத்துக்கூடிய எங்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டை எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. இது கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள் நண்பர்களே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் 1, பிளான் 2, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் 2 2 ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் 1. இந்த பிளான் 2ல் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதில் கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, ABBC, 3 digit, 4 digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் 1ல் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது 2 ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் 2ல் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, ABBC, 3 digit, 4 digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்குறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல.
இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
Okay friends, formula all board பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டை பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கிற நம்பர் திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 அல்லது 2. நேற்று அடிச்ச இந்த 2 நம்பர்லேருந்து கண்டிப்பாக ஒரு நம்பர் 2 நம்பர் திரும்ப வரணும் அப்படிங்கிற மாதிரி தான் கணக்கில் வருது. அடித்த நம்பரை தான் திரும்ப திரும்ப அடிக்க போகிறாங்க அப்படிங்கிறதும் நமக்கு வந்து தெரியுது. ஸோ அதனால் ஆல் போர்டை பொறுத்தவரையும் நமக்கு திரும்ப திரும்ப கணக்கில் வருது 3 2 தான் வருது. ஸோ உங்கள் கணக்கில் வருதாங்கிறத பாருங்கள். என் கணக்கில் இப்படி தான் வருது. ஆல் போர்டில் இந்த 2 நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். ஸோ உங்களுக்கும் ஆல் போர்டில் 3ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் வந்துச்சு அப்படின்னா லிமிட்டை எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள். இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட கெஸ்ஸிங்கும் என் கெஸ்ஸிங்கும் மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம மேட்ச் ஆகக்கூடிய எண்களை எடுத்துடலாம். இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு 7ஆம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஒரு 9ஆம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிசியில் இப்படி தான் மேட்ச் ஆகுது. ஸோ உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். நான் தில்லுக்கு துட்டு பிசிலே கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் 7 9 நான் வந்து பிசியில் கொடுத்துருக்கேன். கணக்கில் வருதாங்க அதை பார்த்து செக் பண்ணி லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட்டை பார்த்துடலாம். 732 037 039 093 723 027 029 092 073 072 279 297 702 720 அப்படிங்கிற மாதிரி நம்ம கொடுத்துருக்குறோம். ஸோ இதில் வந்து ஒரு பிசி பாஸ் ஆகலாம், இல்லை 3 டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் வருதாங்கிறத செக் பண்ணி எடுத்துக்கோங்க. லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள். இது கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே. Okay friends, hard work no fail friends. Hard work ஃபுல்லாக போட்டுக்க, நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற அனைத்து நண்பர்களுக்குமே நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.